இன்றைக்கு உலகின் எந்த மூலையிலுள்ள யாருடன் வேண்டுமானாலும் நொடிப்பொழுதில் பேசுவது இயல்பாகி போன ஒரு நிகழ்வு. காரணம் தொலைபேசி. இதன் தந்தை கிரகாம்பெல். தொலைபேசியை கண்டுபிடித்த அலெக்சாண்டர் கிரகாம்பெல் ஸ்காட்லாந்தில் உள்ள எடின்பரோவில் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் பிறந்தார். கொஞ்ச நாட்கள் மட்டுமே பள்ளியில் தங்கி படித்தார். பின் வீட்டிலேயே பாடம் கற்றார். இவருடைய தந்தை குரல் உறுப்பு பயிற்சியிலும் பேச்சு திருத்த முறையிலும் காது கேளாதோருக்கு கல்வி கற்பிப்பதிலும் ஒரு வல்லுநராக திகழ்ந்தார். அவரின் வழியொற்றி செவித்திறன் அற்ற மற்றும் பேசும் திறன் இழந்த குழந்தைகளுக்கு பாடம் எடுத்து சாதித்தார். அந்த பிள்ளைகளில் பலரை பேச வைக்கும் முயற்சியில் சாதித்தும் காட்டினார். அப்படி பாடம் சொல்லித்தர போன இடத்தில் மெபேல் எனும் காது கேளாத பெண்ணிடம் காதல் பூண்டார். மெபேலின் தந்தை செய்த நிதி உதவியில் தொலைபேசி உருவாக்கும் பணியில் ஈடுபட்டார். பின் தன் உதவியாளர் வாட்சனுடன் சேர்ந்து தொலைபேசியை உருவாக்கி காண்பித்தார். அந்த தொலைபேசியை உபயோகப்படுத்திய பொழுது உலகின் முதல் தொலைபேசியை உபயோகப்படுத்தி பேசிய கிரகாம்பெல் ஒரு அழைப்பை எடுத்ததும் உபயோகப்படுத்த சொல்லித்தந்த வார்த்தை அகோய்தான். அதை ஹலோ என்று மாற்றியவர் தாமஸ் ஆல்வா எடிசன். வெறும் தொலைபேசியை கண்டுபிடித்தவராக மட்டுமே நமக்கு அறிமுகமாகி இருக்கும் கிரகாம்பெல் மேலும் பல்வேறு துறைகளில் ஈடுபடவும் செய்தார். அவர் போட்டோபோன் என்கிற ஒரு அற்புதத்தை கண்டுபிடித்தார். ஒரு ஒளிக்கற்றையின் மூலம் தகவல்களை கடத்துகிற அந்த முறைதான் நான் கண்டுபிடித்த டெலிஃபோனை விட சிறந்த கண்டுபிடிப்பு என்று அவர் சொன்னார். ஆனால் அப்பொழுது அதை யாரும் கண்டுகொள்ளவில்லை. காலங்கள் கடந்து ஃபைபர் ஆப்டிக்ஸும் லேசர் துறையும் வளர்ந்த பொழுது அவரின் ஆருடம் பலித்தது. அலெக்சாண்டர் கிரகாம்பெல் மரபணு குறைபாடோடு பிறக்கிற ஆடுகளிடையேயும் பல மாற்றங்களை செய்தார். அவ்வாறு அவர் மாற்றங்கள் செய்து நல்ல வளமுள்ள குட்டிகளை அந்த ஆடுகள் ஈனுமாறு அற்புதத்தை நிகழ்த்தினார். அவரின் குட்டி பையன் எட்வர்ட் மூச்சு திணறல் பிரச்சனையால் இறந்து போனான். அதனால் ஒரு இரும்பு ஜாக்கெட்டை சுலபமாக சுவாசிப்பதற்காக அவர் உருவாக்கினார். அந்த இரும்பு ஜாக்கெட் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் போலியோவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இரும்பு நுரையீரலை உருவாக்குவதற்கு முன்மாதிரியாக அமைந்தது. கிரகாம்பெல்லை நாம் எல்லாம் தொலைபேசியின் தந்தையாக இன்று அறிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த பேர் எலிசா கிரே என்கிற இன்னொரு மனிதருக்கு போய் சேர்ந்திருக்க கூடும். தொலைபேசியை பதிவு செய்வதற்காக வாஷிங்டன் கிளம்பி போக வேண்டிய அலெக்சாண்டர் கிரகாம்பெல் அதில் கொஞ்சம் சுணக்கம் காட்டினார். ட்ரெயின் கிளம்புகிற நேரத்திலே அவரின் மனைவி மெபல் அந்த கோப்புகளையும் அந்த கருவியையும் அவர் கையில் தடாலடியாக திணித்தார். ட்ரெயின் கிளம்பிவிட்டிருந்தது. அதனால் பதிவு செய்ய காப்புரிமை அலுவலகத்துக்கு போக வேண்டிய கட்டாயம் அலெக்சாண்டர் கிரகாம்பலுக்கு உண்டானது. அன்றே எலிசா கிரேவும் வந்திருந்தார். எலிசா கிரே விட்டு கொடுக்க தொலைபேசியின் தந்தையாக நாம் அலெக்சாண்டர் கிரகாம்பெல்லை அறிந்து கொண்டிருக்கிறோம். உலகம் முழுக்க பிறரின் குரலை கேட்டு பதிலளிக்கும் முறைக்கான முதல் விதையை ஊன்றிய கிரகாம்பெல்லுக்கு உற்சாகமாக அலோ சொல்லும்.